பார்த்துக்கோ, இது அறிவியல் முழுக்க முழுக்க பாடம் சார்ந்த விஷயங்கள். ஆனால் பாட்டிலே பாடம், பாட்டில் வருது. மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அவை பிடிக்க முடியுமா? மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அவை தாவரத்தை தாங்குதடி பாப்பா. மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அவை தாவரத்தை தாங்குதடி பாப்பா. ஆணிக்கிளை வேர்களடி வகைகள் அதன் முனைகள் வேர் தூவி பாப்பா. மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அவை தாவரத்தை தாங்குதடி பாப்பா. நீ பாடு சொல்றா. மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள்,
மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள்
அவை தாவரத்தை தாங்குதடி பாப்பா.
அது தாவரத்தை தந்துதடி பாப்பா.
ஆணிக்கிளை வேர்களடி வகைகள்,
ஆணிக்கிளை வேர்களின் வகைகள்,
அதன் முனைகள் வேர் தூவி பாப்பா.
அது முனைகள் வேர் தூவி பாப்பா.
மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள், அது வரைக்கும் சொன்னாங்க.
மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அது
இந்த கட்டடத்துக்கு தாங்கிறது எது? இந்த கட்டடத்தை தாங்கிறது எது?
மண்ணு.
கடைக்கால்.
மண். அதுக்கு பேர் என்ன? உள்ள இருக்கிற பகுதிக்கு கடைக்கால்.
கடைக்கால்.
கடைக்கால்னு சொல்லுவாங்க.
கடைக்கால்.
இப்போ பாருங்க, கடைக்கால் தான் இந்த
கடைசியில் இருக்க கால் கடைக்கால்.
சரியா? அப்போ அது மாதிரி இந்த தாங்குகின்ற வேர்களுடைய வேலைகள் என்னன்னா, நாலஞ்சு வரி இருக்கிறது. அதை நீங்கள் பாருங்க. என்னத்தை உறிஞ்சி தருது இது?
தண்ணீர்.
சத்து நீரை உறிஞ்சி தருகிறது.
சத்தி நீர் ஏன்டா?
சத்து, ஆமா, நீரை உறிஞ்சி தருகிறது. அது மட்டும் இல்லை, நிலைத்து நிற்க உதவுகிறது. என்ன நிலை உதவுகிறது? நிலைத்து நிற்க. இப்போ இது மாதிரி வெறுமனே பாடம் சொல்லாத, இந்த பாட்டிலே சொல்லும்போது உங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அவை தாவரத்தை தாங்குதடி பாப்பா. ஆணிக்கிளை வேர்களடி வகைகள் அதன் முனைகள் வேர் தூவி பாப்பா. மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அவை தாவரத்தை தாங்குதடி பாப்பா. கண்ணுக்கு தெரிவதில்லை கடைகால், அது கட்டிடத்தை தாங்குதடி பாப்பா. உழைக்கும் உழைப்பாளி பாப்பா, அவன்தான் உலகினுக்கு ஆணியடி பாப்பா. பாப்பா மண்ணில் மறைந்திருக்கும் வேர்கள் அவை தாவரத்தை தாங்குதடி பாப்பா. உங்களுக்கு பாடத்தில் தமிழாக இருந்தால் மண்ணின் வேர்களின் வேலைகள் என்ற பாடத்தினுடைய பாடல் இது. Function of the root. வளருகின்ற தாவரங்கள் சின்ன பாப்பா நீ சொல்லி விடு பாடலிலே. பாலையிலே பாப்பா பாலையிலே வளருகின்ற தாவரங்கள். சின்ன பாப்பா நீ சொல்லி விடு பாடலிலே.
பாலை. பாடம் ரெடி ரெடி ரெடி.
இது கேட்டாரா? பாப்பா பதில் சொல்லுது. வாடாத ஐயா சப்பாத்தி கற்றாழை அவை வளருகின்ற தாவரங்கள் பாலையிலே. நீண்ட சல்லி வேர்கள் நீர்த்தேக்கும் தண்டிலைகள் நீராவி போக்கை குறைக்கும் தன்மைகள் நெடுநாள் நீரின்றி வாழும் தக அமைப்புகள் வாடாத
ஐயா வாடாத
சப்பாத்தி கற்றாழை அவை வளருகின்ற தாவரங்கள் பாலையிலே. பாலை நில தாவரங்களுடைய இயல்புகள் என்ன? இந்த பாடல் மூலமாக எளிமையாக அந்த தக அமைப்பு என்கின்ற ஒரு கருத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? சரி. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதை. இப்போ
அப்படி இருக்கு அந்த கம்பெனி வச்சுக்கிறேன்.
நான் மரம் புழகிறத தான் சொன்னேன், மரம் வெட்டுறது சொல்ல. விறகு பிளக்கிற வேலையை இது அந்த போகும் பின்னால் நீ அதாவது ரைட் அவனுடைய அட்வான்ஸ் இந்த மரம் வெட்டக்கூடாது, அது பாட்டு பாருங்க தெரியும்.
தலைப்பு.
ஐயா விறகு பிளந்து பட்டை மரத்தை வெட்டி வச்சிருக்கிறாங்க, அப்படி வச்சுக்கோ. புரியுதா? பட்டை மரம்லாம் விழுந்து போகுது இல்லை, அதை பிளந்தா தான் விறகு போகும். சரி சரி, எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், அதில் நீ ஒருவனாக இருந்து விட்டு போ. ஆனால் கூலி என்ன கேட்கின்றாய்? கூலியா? சாமி ஐயா, நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ நான் வாங்கிக் கொள்கிறேன் ஐயா. அப்போ எதை கொடுத்தாலும் வாங்கிப்பியா? பணம் தான் எனக்கு ஏதாவது எனக்கு இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கிறது ஐயா.
என்னவா?
அப்படியா? சரி சரி, நாளைக்கு வா. கோடரி நானே எடுத்துக்கொண்டு வருகிறேன் ஐயா. எடுத்துட்டு வா. ஏன் உன் கோடாலி நீ எடுத்துக்கிட்டு வா. சரிங்க ஐயா.
Done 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 done. காட்சி 2.
ஆமாம், கரெக்ட். மரங்கள் அங்கே துண்டு மரங்கள் கிடைக்கின்றன. எடுத்தான் கோடாலியை.
ஓட்டான் ஒரே போடு.
ரெண்டு இரண்டாக பிளந்து போகும். அப்பா ஆமா ஆமா ஆமா. ஏய், சுச்சுவேஷன் கரெக்டாக கொடுக்குறான்டா அவன்.
நெக்ஸ்ட் படுக்க சொல்லுவாங்க வாயை போட்டு.
அப்பா ஐயோ, இன்னும் நேரம் போய்விட்டது. எடு கோடாலி, எடு எடு எடு.
எங்கடா இருக்குது? ஐ, எங்கடா வச்சேன்?
டக் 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 டக்.
டக், டக், டக்.
வா வா.
போய் ஓய்வெடுங்க.
ஐயா பிறகு பிளந்து விட்டேன் ஐயா.
ஐயா ஒன்றாச்சேண்ணா.
அப்படியா? எத்தனை கட்டு பிளந்தாய்?
இந்தா உமக்கு வேண்டிய பணம் எடுத்து இந்தா. அப்பா
எங்க
அப்பா அம்மா.
ஓய்விடுங்கள்.
ஏ நாயர், ஒரு டீ போடு.
பூஸ்டா ஹார்லிக்ஸா?
என்னய்யா நேற்று வந்து நாயர் டீ கடைடா, டீ கடைக்கு நாயர்னு சொல்கிறது அந்த காலத்தில். சரி வேற டீ மாஸ்டர் ஒரு டீ போடு.
பூஸ்டா ஹார்லிக்ஸா?
என்ன ஒரு மாதிரியாக இருக்கிறேன், நேற்றுலாம் இப்படி இருந்தேன், இன்றைக்கி ஒரு மாதிரி. ஒன்றும் இல்லை, விறகு படுந்துட்டு இப்போ தான் வந்தேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடு.
பூஸ்டா ஹார்லிக்ஸா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், போட்டாச்சா?
பூஸ்டா ஹார்லிக்ஸா? டேய் போடா.
டீ போடு.
அவர் டீ போட்டாச்சு, நீ போடா.
என்னய்யா இது ஒரே ஒரு ஒன்றுமே இதில் ஒரு
ஜல்லி கலந்துருப்போம். ஜல்லி கலக்கல.
சரி சரி. ஆ
சரி சரியா? சரி சரி.
இந்தாருங்க ஐயா.
சைபர் ஸ்லிப்.
டீ கடைக்கார ஓனர் நீ.
ஹை காசு போடுறான்.
பானே பானே, இங்கே யாரும் பானு இல்லையே. ஐயோ
பாவனா.
பானே, என்ன ரொம்ப அட்டகாசமாக இருக்குது இன்னைக்கு? ஒன்றும் இல்லை, அந்த விறகு மாஸ்டர்கிட்ட போயிட்டு விறகு வெட்டி வந்தேன். இந்தா புடி காசு, இந்தா புடி.
வாங்கிக்க தரணி.
அட கூட அப்படியே போடு. அட இருந்தா ஏன் வச்சுக்க, நானே தான் வச்சுக்கிறேன். அப்பா ஒரு விறகு வெட்டி வந்து இவ்வளோ காசு தன்னை கொண்டாங்க கொடுங்கன்னு ஒரு தயவு இருக்குது அவங்க இல்லை. ஆமா நீ பெருசாக விறகு பொழந்துட்ட போயா, என்ன கொண்டாந்துட்டு இருக்கு போகிற பெருசா, வயிற்றுக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை.
காசு.
சரி, குறைவான கூலி இருக்குதுன்னு கொஞ்சம் மனைவி கஷ்டப்பட்டாங்க. மறுநாள் காட்சி 2
3.
3 4 கூட வச்சுக்கிடா.
இல்லை இல்லை, 3 தான்.
மூன்று தான்.
3 இல்லடா, 3.
அப்பா இன்றைக்கு காலையில் வேலையாக போக வேண்டும், சாப்பாட்டு நேரத்தை குறைத்து விட்டு மள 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 என்று விறகை குழந்தை தள்ள வேண்டும்.
மறுபடியும் என்னாச்சு? ஐயா ப்ரஷ் பண்ணல.
ஆமாம், முதல் நாள் இங்கே தான் கவனிக்கணும் நீங்கள் கேள்வி பற்றி. முதல் நாள் 5 கட்டு விறகு பிளந்தான். ரெண்டாம் நாள் சாப்பிட்றதுக்கு கூட கொஞ்ச நேரம் தான் இலக்கு வரலாம். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துங்காட்டி எழுந்து படக்கடக்கடன்னு வேலைக்கு போனான். மறுநாள் 4 கட்டு தான் புழக்க முடியுது. என்னடா இது, நேற்று 9 மணியில் ஆரம்பித்து கொஞ்ச நேரம் தான் கடற்கடன்னு முடித்தோம், 5 கட்டு பொழந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தா 4 தான் முடியும். பாத்துடா டேய் பாத்தியா, பார்த்து வா.
ஸ்பைடர்மேன் மாதிரி
மறுநாள் போனான்.
மூன்று.
நான்கு.
இதான்டா நாலு.
இல்லடா, ஐந்து நான்காயி நான்கு மூணாயி போச்சு.
இப்போ ஒன்றாயிடும்.
ஆமா, இல்லை ஐயா, நான் முதல் நாள் அஞ்சு முடிந்தேன், இரண்டாம் நாள் நாலு தான் முடிந்தது, மூன்றாம் நாள் மூணு தான் முடிந்தது. அப்படியா? யோசித்து பார். என்ன காரணம்? உனக்கு ஒன்றும் புரியலையா ஏன் குறைஞ்சது? ஐயா, முதல் நாள் 7 மணிக்கு ஆரம்பித்தேன், ஒரு 4 மணிக்கே முடிச்சிட்டேன். மறுநாள் 6 மணிக்கே ஆரம்பித்தேன், 7 மணி வரைக்கும். மூணாம் நாள் அதை விட சீக்கிரம் ஆரம்பித்து சாப்பிட கூட இல்லையா? அப்படி கொஞ்சம் யோசித்து பார், எதற்காக இது குறைந்தது என்று யோசித்து பார். நேரம் அதிகமாக செலவு செய்தாய், உழைப்பையும் கொடுத்தாய், ஆனால் வேலை குறைந்து கொண்டே போகிறது.
கோடாலி ஷார்ப்பாக இல்லை.
இப்போதான் உங்களுடைய சிந்தனைக்காக.
கோடாலி ஷார்ப்பா இல்லை.
என்ன காரணம்?
கோடாலி ஷார்ப்பா இல்லை.
கத்தியை தீட்டாதே, உன் புத்தியை தீட்டு. அடுத்த வரி.
அப்பதான் சீக்கிரமா எழுந்துருவேன்.
Sharpen your axe. கோடாலியை தீட்டாத பொழந்துருந்தேன்னா என்ன புண்ணியம்? கோடாலியை தீட்டி பொழந்திருந்தா சரியா இருந்திருக்கும். அது சேஞ்ச் பண்ண பாடல டொங்கு டொங்கு டொங்குன்னா மொங்கு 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 மொங்கி போச்சு. So you have to sharpen your brain. That is a learning thing, the central idea of story.
புத்தியை தீட்டு.
தீட்டாண்டா.
இந்த பாடத்தினுடைய மைய கருத்து என்னன்னா, புத்தியை
ஆல்ரெடி நான் தீட்டி தான் வச்சுக்கிறேன் உள்ள. ஒன்று தான் மக்கி போய் கிடக்குது முதல்ல.
புத்தி என்ன பண்ணணும்? ஷார்பன் பண்ணணும்.
தீட்டவில்லை.
பண்ணணுமா இல்லையா? பண்ணணும். அடுத்தது பாரு. ஏற்கனவே
சார்.
ம், சரி சரி. ம்.
இதில் ஃபுல்லாக தண்ணி
சார்,
ம்.
இருக்குது.
அறிவா கேள்வி கேட்கலாம் சார்.
தம்பி, ஒரு ஃபுல்லாக தண்ணி கொடு.
ஏய், என் மேலே ஊத்துறாரு.
ஏய், தண்ணியில் வேற என்ன? ஃபுல்லு ஃபுல் கூட ஃபுல்லு. இன்னொரு டம்ளர் எடுத்து.